உலகெங்கும் வாழும் Amman Aanmeegam Tamil நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு வருகின்ற மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பெயர்ச்சி ஆக போறாரு. அவர் அடுத்த முப்பது நாட்கள், அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் அங்க இருந்து அனைத்து ராசி என்பவர்களுக்கும் யோக பலனை கொடுக்க போறாரா, இல்ல வேற ஏதாவது கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்க போதான்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதி ஆவார். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது சுக்கிரன் நல்லா பலமா இருக்கு அப்படின்னா திருமண யோகம், அதே போல வீடு வண்டி வாகன யோகம், அது மட்டும் இல்லாம அனைத்து விதமான சந்தோஷங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாம உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். அதனாலதான் ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கான்னு பார்ப்போம். அந்த மாதிரி கோச்சாரத்துல அவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் பலனை கொடுக்க போறார். அந்த பலனை தான், அந்த பயிற்சி பலனை தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். துலாம் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திர அன்பர்கள். மிகப்பெரிய நேர்மையானவர்கள் யாருன்னு கேட்டா இந்த துலா ராசி என்பவர்கள் தான். உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நல்லா தெரியும். ஆனாலுமே சில பிரச்சனைகளை நீங்க மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துலா ராசி என்பதுக்கு எப்பவுமே வரும். எனக்கு மட்டும் ஏன் சார் வாழ்க்கை இப்படி இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் சார் பிரச்சனைகள் இவ்வளவு வருது அப்படின்னு எப்பவுமே புலம்பக்கூடிய ஒரு நிலை இந்த ராசி என்பதற்கு வரும். ஏன்னா கடந்த காலகட்டத்துல வாழ்க்கையில எதுவுமே பெருசா சிறப்பா நடக்கல, பெருசா இல்லை, அதனால மிகப்பெரிய பாதிப்பு, அதனால ஒரு ஒரு நிம்மதியான சூழல் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கு. ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பதற்கு இருக்கு. அதற்கான ஆரம்ப பயிற்சி தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. நல்லா தெரிஞ்சுங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கலாம், வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி ஒரு மன மகிழ்ச்சியுடன் வாழ்க்கைய ஆரம்பிக்கக்கூடிய முக்கியமான பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசியாதிபதி சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய மேஷ ராசியில் பயிற்சியாக போறார். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. பாத்தீங்கன்னா முதல்ல மென்டல் ப்ரெஷர் குறையும். சில விஷயங்களை நம்ம சீரியஸா உட்காந்து யோசிக்கிறதுக்கான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. அதுதான் மிகப்பெரிய வெற்றியே உங்களுக்கு. பாத்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்கள்லாம் பாத்தீங்கன்னா கடுமையான பிரச்சனை இருக்கு. கடன் பிரச்சனை, நிறைய ஏமாற்றம். நீங்க நேர்மையா இருப்பீங்க, வேலை செய்யறவங்க யாரும் நேர்மையா இருக்க மாட்டாங்க. நீங்க பொருளை சப்ளை பண்ணுவீங்க, காசு கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க சப்ளை பண்ணவங்களுக்குலாம் கரெக்டா காசு கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வாழ்க்கையில ஓடிட்டே இருக்கு. அதற்கெல்லாம் மிக மிக காரணம் கடந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு பிரச்சனைகள். இப்ப உங்க வாழ்க்கையில ஒரு தென்றல் வீசக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்க போறாரு. அதற்கான ஆரம்பம் தான் சொல்றேன். அப்ப என்ன பண்ணலாம் இந்த காலகட்டத்துல? எந்த விஷயத்துல பிரச்சனை வந்துன்னு உட்காந்து யோசிங்க. அந்த யோசிச்சு அதை திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாரு. அதே போல நம்ம ஏன் நம்மளுக்கு லாபம் கம்மியா இருக்கு, ஏன் இந்த லாபத்தை அதிகப்படுத்தக்கூடாது? வந்தா கஸ்டமர் வரட்டும், வரலனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு லாபமாவது அதிகமா வரட்டுமேன்ற யோசனையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறாங்க. நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நம்ம மட்டும் ஏன் இந்த ரேட்டை கம்மியா கொடுக்குறோம், நம்ம கொஞ்சம் காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணாதான் என்ன, நம்மளோட லாபத்தை அதிகப்படுத்திட்டாதான் என்ன அப்படின்ற எண்ணத்தை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல பண வரவுகள் நிறைய வரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதற்கான முயற்சிகளை பிஸ்னஸ் பண்றவங்க கண்டிப்பா செய்யுங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு ஒரு பண உதவிகளா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம், இல்லை யாராவது மூலியமா உங்களுக்கு ஒரு வேற வகையில ஒரு உதவிகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. அந்த மாதிரி முயற்சி பண்றீங்கன்னா அதை ட்ரை பண்ணுங்க. ஒரு பார்ட்னர் கிடைப்பதற்கான சான்சஸ் உண்டு. அந்த பார்ட்னர் மூலியமா உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமா பாத்தீங்கன்னா துலா ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வித் டிரான்ஸ்ஃபர் ரெடியா இருக்கு. அந்த மாதிரி வந்து தயவு செய்து எடுத்துக்கங்க. இல்லை சார் எனக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகலாம் போக முடியாது சார், நான் வீடு சொந்த வீடு சார், எனக்கு என் அம்மாவை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், குழந்தைங்களை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரிலாம் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தோல்வியே மிஞ்சும். இந்த மாதிரி நினைச்சு நினைச்சுதான் நிறைய துளாராசி என்பது வீணா போயிருக்கு. அதை எடுத்து ஓரம் வைங்க. முதல்ல நீங்க நல்லா இருந்தா தானே அவங்களும் நல்லா இருப்பாங்க. அதையே யோசிக்க மாட்டீங்க. அப்ப அதுக்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி வருது. இல்லை சார் எனக்கு அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னா வேலை மாறி போங்க, வெளியூர் போங்க, வெளிநாடு போங்க. அதற்கான வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. இல்லை சார் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார் நடக்க மாட்டேங்கன்னா கண்டிப்பா நடக்கும், அது எந்த டவுட்டுமே கிடையாது. அதற்கான முயற்சிகளை அதிகமா பண்ணுங்க. நீங்க மைண்ட்ல ஐயோ நம்ம போனா என் பசங்க என்ன பண்ணுவாங்க, என் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க அப்படிலாம் யோசிச்சுட்டே நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த முயற்சிகளை அதிகப்படுத்தாம உட்காந்துட்டு இருக்கீங்க. அந்த முயற்சிகளை அதிகப்படுத்துங்க, கண்டிப்பா வெளியூர்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், வெளிநாட்டுல வாய்ப்பு கிடைச்சே தீரும். சார் நான் வெளிநாட்டுல தான் சார் இருக்கேன், எனக்கு இங்க வேலை இல்லாம இருக்கு சார், ஒரே பிரச்சனையில இருக்கேன் சார், நான் வேலை போயிடுச்சு சார், கம்பெனி மூடிட்டாங்க சார், இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா ஊர் மாறுங்க, இடம் மாற்றம் பண்ணுங்க, வேலை மாற்றம் பண்ணுங்க, உறுதியா கிடைச்சும், அது எந்த டவுட்டுமே கிடையாது.
அதே போல இடம் வாங்கக்கூடியவர்கள், வீடு வாங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து செய்ய போறார். பெரிய விசேஷம்னா உங்க ராசியாதிபதியே சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்ப்பார். அப்ப சந்தோஷமான உங்களுக்கான நிறைய வாய்ப்புகள் வரும். மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய வெற்றி, படிப்பு சம்பந்தமான விஷயத்துல நிறைய வாய்ப்புகள், வெளிநாட்டிலே படிக்கிறீங்கன்னா நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை. அதே போல நிறைய துளாராசி என்பதற்கு நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறார். எப்பவுமே ஒரு ஜாதகத்துல எப்படி பார்ப்போம்னா களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் பார்ப்போம். அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு சம்பந்தப்படும் போதெல்லாம் ஒரு மேரேஜ் நடக்கும். அப்ப நீண்ட காலமா திருமணம் ஆகல, என் பொண்ணுக்கு நான் பல வரன் பாக்குறேன், என் பையனுக்கு பல வரன் பாக்குறேன், துளாராசி சார் அமையவே மாட்டேங்க சார், அந்த தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க, இந்த தோஷம், எல்லா தோஷத்தையும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போறார். என்னன்னா நீங்க இன்னொருத்தருக்காக பார்க்காம, அம்மாக்காக பார்க்காம, அப்பாக்காக பார்க்காம உங்களுக்கான ஒரு வரனை பாருங்கள். அதிக எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி உறுதியா இருக்கும். உங்களுக்கு பல விதமான திங்கிங், ஐயோ அப்படி இருந்தா நல்லா இருக்குமா, இப்படி இருந்தா நல்லா இருக்குமான்னு நிறைய திங்கிங்னாலதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. அதை குறைச்சிக்கிட்டு நீங்க பாருங்க. அதே போல திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு, சண்டைகள் இருக்குன்னா அதெல்லாம் தீர்க்கக்கூடிய நேரம். அது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு கூட போயிருக்கலாம், நீங்க போய் பேசுங்க, கண்டிப்பா தீரும். இல்ல சார் பிரிஞ்சாச்சு சார், இதுக்கப்புறம்லாம் சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னா அடுத்த திருமணத்திற்கும் முயற்சிகள் செய்யலாம். கடந்த காலகட்ட வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு எல்லாருக்குமே, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதுல நீங்க ஒன்றும் விதிவிலக்கு விதிவிலக்கு கிடையாது. அப்ப அந்த மாதிரி இருக்குன்னா மறு திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அதே போல இந்த துளாராசி என்பவர்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கு கடந்த காலகட்டத்தில், அதுல எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குழந்தைகளால் ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை, ஒரு டூருக்கு போறதுக்கு, வெளியில போறதுக்கு, சேர்ந்து ஹோட்டலுக்கு போறதுக்கு, சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு, கொண்டாடுறதுக்கு ஆன ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு. மொத்தத்துல நீண்ட நாட்களுக்கு பிறகு துலா ராசி என்பவர்களுக்கு மன மகிழ்ச்சியுடன் மன நிம்மதியுடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கிரனுடைய பலன்கள் மட்டும்தான். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. அதை உங்க சுய ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்க. ஜாதகத்துல அந்த சுக்கிரன் எப்படி பலமா இருக்காரு, அதே போல என்ன தசாபுத்தி நடக்குது, உங்க ஜாதகத்துல மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல நோட்ல எழுதாம இருக்கு, எனக்கு நோட்டு தொலைஞ்சு போச்சு ஜாதக நோட்டு அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப். இதுல பலன்கள் வராது, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம். அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புல இருந்து கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பலனை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலா ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும். அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.